இப்போ வந்து காதலிக்கும் போது உடலுறவு வச்சுக்கிறது சரியா தப்பான்னு கேட்பாங்க. ஆனால் உடலுறவு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு காதலி தனது காதலனை முழுமையாக நம்புகிறாள் என்று அர்த்தம். அவள் உடலுறவு வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறா, எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம்தான் அப்படின்னு சொல்கிறான்னா அவள் சந்தேகப்படுறான்னு அர்த்தம். அவன் மேலே அவளுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அது கண்டிப்பாக உண்மையான காதலாக இருக்காது. அதனால் காதலிக்கும் போது உடலுறவு வச்சுக்கணும். அதுதான் நம்பிக்கையான காதல், ஒரு நம்பிக்கையான காதல். அதனால் வந்து நான் உடலுறவு வச்சுக்கலைன்னா வச்சுக்கிறதுக்கு அவள் அனுமதிக்கலை. அந்த காதலி வந்து தனது காதலனை காதலிக்கும் போது உடலுறவு வைத்துக்கொள்ள அனுமதிக்கவில்லை, எல்லாத்தையும் திருமணத்திற்கு பிறகு உடலுறவு வைத்துக்கொள்ளலாம் என கூறுகிறாள் அப்படின்னா அந்த காதலிக்கு தனது காதலன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்படி நம்பிக்கை இல்லை, ஒரு தனது காதலன் மேலே நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாமலே அவங்க காதலிக்கிறாங்க, கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை இல்லாமலே, நம்பிக்கை இல்லாதனால தான் உடலுறவே வச்சுக்கிறதுக்கு அவள் அனுமதிக்கலை. அப்போ உடலுறவு வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்கலை, அப்புறம் கல்யாணம் வேறு பண்ணிக்கிறாங்க. நம்பிக்கையே இல்லாமல் கல்யாணம் வேறு பண்ணிக்கிறாங்க. தனது காதலன் மீது நம்பிக்கையே இல்லாமல் கல்யாணம் வேறு பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்புகிறாங்க, உடலுறவு வச்சுக்கிறாங்க. உடலுறவுங்கிறது ஒரு நம்பிக்கையின் அடையாளம், ஒரு நம்பிக்கையினால் ஏற்படுகிற ஒரு நிகழ்வு. ஒரு ஒரு ஆ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை நம்பு நம்புகிற நம்பும்போது தான் அவள் உடலுறவு வச்சுக்கிறதுக்கு அவள் அனுமதிப்பாள், சம்மதிப்பாள். அப்படின்னா அப்போது ஒரு பெண் வந்து காதலிக்கும் போது உடலுறவு வச்சுக்கிறா அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? அவன் தனது காதலனை நம்பு நம்புகிறாள் என்ற அர்த்தம். நம்பிக்கை வைக்கிறாள், தனது காதலன் மீது நம்பிக்கை வைக்கிறாள். அதோட அதன் விளைவாகத்தான் உடலுறவுக்கு அவள் சம்மதிக்கிறாள். அப்போது சில பெண்கள் இருக்கலாம், அதாவது நிறைய பேர் இருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உடலுறவு, அதுக்கு முன்னாடி நாங்கள் வச்சிக்க மாட்டோம், நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான்னா, எங்கே க உடலுறவு வச்சுட்டா தன்னை விட்டுட்டு ஓடிடுவான், உடலுறவு முதல்ல உடலுறவு வச்சுட்டாக்கா அப்புறம் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க மாட்டான் அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு அவன் மேலே நம்பிக்கை இல்லை, இவன் தனக்கு கடைசி வரைக்கும் வருவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவன் மேலே இல்லாதனால கல்யாணத்துக்கு முன்னாடி உடலுறவுக்கு சில நிறைய பெண்கள் வந்து சம்மதிக்க மாட்டாங்க. அப்போ அவன் மேலே நம்பிக்கை இல்லை, அவன் நம்ம கூட இருப்பான், தொடர்ந்து இருப்பான், க உடலுறவு வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டாலும் அவன் நம்ம கூட தான் இருப்பான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இல்லாமலேயே காதலிக்கிறா. அப்புறம் அந்த நம்பிக்கை இல்லாமலேயே கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அவனுக்கு அந்த உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு ஒரு அனுமதியை கொடுக்குறான். அப்போது அப்போ தான் அவன் நம்பிக்கை வைக்கிறான். அந்த அளவுக்கு வந்து அப்போ அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஆண் ஒரு ஆணின் மீது பெண் வைக்கிற நம்பிக்கையின் அடையாளம் தான் அந்த உடலுறவு என்பது. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே உடலுறவு வைத்துக் கொள்ளும்போது ஒரு ஆண் மீது அந்த பெண் வந்து, ஒரு காதலன் மீது ஒரு பெ அந்த காதலி என்பது நம்பிக்கை வைக்கிறாள். அந்த நம்பிக்கை அது அவனுக்கு ஒரு பெருமையாக தரும், பெருமையாகத்தான் சேரும். அந்த ஆணுக்கு, அந்த காதலனுக்கு அந்த காதலி வைக்கிற நம்பிக்கை என்பது ஒரு பெருமையின் அடையாளமாகத்தான் அதை பார்க்க வேண்டும். அவனுக்கு அது பெருமையாகத்தான் இருக்கும்.